தண்டு வேண்டாம், தண்டாக் வேண்டாம். கைஸ், நம்ம இப்போ தோப்புக்கு வந்தாச்சு கைஸ். இங்க பாத்தீங்கன்னா இப்போ ஃபர்ஸ்ட் ரத்தம் வறுத்துட்டு இருக்காங்க. ரத்தம் வறுக்க ஆரம்பிச்சாச்சோ கைஸ்? பாத்தீங்களா, தரமாட்டு வறுத்துட்டு இருக்காவளா. நம்ம பையன்மார் இங்க உள்ளி உடைச்சிட்டு இருக்கானுவ. அதுல கத்தியெல்லாம் எடுத்து காணிக்காங்க. ரத்தம் சமையல் முடிஞ்சு போச்சு கைஸ். யார் வறுத்தான்னு சொல்லி பார்த்தீங்கன்னா ஆனந்தண்ணே. ஆனந்தண்ணே பேரு என் பேர்ல மறக்க ஜம்முன்னு வறுத்தாச்சு கைஸ். நம்ம அண்ணே எல்லாமே அங்கேருந்தே எடுத்துட்டு வந்துட்டாவ மசாலா ஐட்டம். அண்ணனை தெரியாத ஆளே கிடையாது. நம்ம சமையல் எல்லாமே நம்ம அண்ணன் தான் பார்ப்பாவ. இங்கே பயமாரெல்லாம் தீவிரமாட்டு உள்ளி வெட்டானுவ கைஸ். பொடி உள்ளி, பல்லாரி உள்ளி,
பல்லாரி வெள்ளி என்ன
வெங்காயம் எல்லாம் தரமான வெட்டு வெட்டிட்டு இருக்கானுவ.
வெங்காயம்
ஒரு ஜம்மனி ஒரு தென்னந்தோப்புக்குள்ள தான் கைஸ் வந்திருக்கோம். நம்ம அண்ணன் தோப்பு தான் இது. என்னது புதுசாக பார்த்துட்டு இருந்தீங்கன்னா நம்ம வீடியோக்கு ஒரு லைக் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க கைஸ். தரமான ஸ்பாட்டு, நல்லா காத்தோட்டமா இருக்கு கைஸ். இங்க ஆப்போசிட்ல பாத்தீங்கன்னா வாழைத்தோப்பு. இங்க அப்படி எல்லா மரமும் இருக்கு. மாங்காய் மரம், தென்னை மரம் அப்படின்னு சொல்லி எல்லாமே இருக்கு கைஸ். ஆட்டு ரத்தம் வந்தோடனே எல்லாம் நம்ம சாப்பிட ஆரம்பிச்சாச்சு. ரெடி ஆகணும்னு ஒரு பிடி பிடிச்சாச்சு கைஸ். கால்த்தே பிளேட்டு நம்ம கிழிச்சு தான் தும்பானு வாங்கி. ஏ ஆட்டு ரத்தம் எப்படிண்ணே?
தரமா இருக்கு.
தரமா இருக்கா? நம்ம அண்ணனுக்கு எப்படி உள்ள வரேன்னு தெரியாம நாடா இப்போ கிழிஞ்சு போகணும்னு நினைக்க கீழே. வாங்கண்ணே சாடுங்க. உள்ள வர தெரியாம இருக்கா கைஸ். இதே கொண்டு வந்திருக்காரு புதையல். நாடாய் இப்போதான் ஒரு ஒரு ஆளாட்டு வர ஆரம்பிக்காங்க. அடுத்த ஆடு கறி வைக்க ரெடி ஆகிட்டு இருக்கு. உள்ள ஃபர்ஸ்ட் பார்த்தீங்கன்னா எண்ணெயை ஊற்றி பட்டை கிராம்பெல்லாம் போட்டு விட்டுருக்கு கைஸ். கருவேப்பிலை போட்டாச்சு கைஸ். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா உள்ள உள்ளி உள்ளி நல்லா வதக்கிட்டு இருக்கோம். பொடி உள்ளியை போட்டு. இங்கே பாதி பேர் இருந்து இன்னும் உள்ளி உடச்சே முடியல கைஸ். கைஸ் அடுத்து மட்டன் எடுத்து உள்ள போட ஆரம்பிச்சாச்சு. நல்லா இளங்கடாடோ, இளம் ஆடு கைஸ், எல்லாம் ஆட்டுக்கறி. ஆனந்தனா இன்னைக்கு ஒரு மாதிரி ஃபயர் ஆட்டு நிற்காரு கைஸ். அடுத்து மஞ்சள் பொடி போட்டு விட்டாச்சு கைஸ். மஞ்சள் பொடி எதுக்கு போடணும்னு பார்த்தீங்கன்னா மஞ்சள் கரமாட்ட ஆரம்பிக்கிறது. கைஸ் அடுத்து பெருஞ்சீரகம் பொடி. இது எதுக்கு?
இது மனம்.
இது மணம், மணத்துக்காண்டி கைஸ். மணம் இப்பவுமே தூக்கு.
அடுத்து பெப்பர் பொடி.
ஈரக்குலைக்கு நல்லது.
ஈரக்குலைக்கு நல்லதான் கைஸ். ஈரக்குலையே இல்லாம இருக்கு கைஸ். நம்ம தண்ணி ஊற்றும் போது காணல, தண்ணி ஊற்றி விட்டாச்சு உள்ள இறைச்சி வேவதுக்காண்டி. இதெல்லாம் போட்டாதான் கைஸ் ஒரு மணமாட்டு அப்படி வேவும். தண்ணி பார்த்தீங்கன்னா வெளியே இருந்தே வாங்கிட்டு வந்துட்டோம் எல்லாமே. பம்பு செட்டில் இன்னைக்கு தண்ணி வரல கைஸ். வீட்டில் இருந்தே டார்பால்லாம் எடுத்துட்டு வந்துட்டோம் கைஸ். நிழலாட்டு அப்படி படுத்து கிடக்கலாம் பத்திலாம். இங்கே சமையல் தீவிர பறந்த ஸ்பீடாக நடக்கும். இங்கே முறுக்கு ஸ்நாக்ஸ் எல்லாம் தின்னுட்டு இருக்காங்க. இருந்து உள்ளியே உட உடனே போட்டு உடச்சிட்டு இருக்காங்க கைஸ். சமையல் தீ பறந்த ஸ்பீடாக நடந்துட்டு இருக்கு. கிட்டத்தட்டத்தில் முடிஞ்சிடும்னு நினைக்கிறேன். இப்போ இங்கே அண்ணன் சேனக்கிழங்கு வெட்டிட்டு இருக்காங்க. மட்டனுக்கு சேனக்கிழங்கு போட்டாதான் கைஸ் ஜம்முன்னு இருக்கும் கைஸ். எல்லாரும் உள்ளியெல்லாம் உடைச்சிட்டு ரொம்பவே டயர்ட் ஆயிட்டாங்க. நம்ம சமையல் நடக்கிறத பார்க்க போவோம். என்ன அப்படி வாயில வைக்கிறது போல அப்படின்னு ஒரு சாமியே வரணும். சாப்பிடல சாப்பிடல சாப்பிடும் போது சாமியே வரணும் சாப்பிடும்போது. கைஸ் இந்த மசாலாலாம் ஒரேடியாக மிக்ஸ் பண்ணி போட்டாதான் இன்னும் டேஸ்ட் பயங்கரமா இருக்கும். ஏன்னா வள்ளி உள்ளியெல்லாம் போடவே இல்லை. என்னமா தானோ?
இன்னும் வேவட்டி இருக்குல்ல.
ஆ, மசாலா பறந்துடாம நல்லா விரசணும் கைஸ்.
அந்த
விரசி அப்படி போட்டு ஒரு ஒரு சாப்பிட்டுட்டோன்னு வச்சுக்கலாம், பயங்கரமா இருக்கும் கைஸ்.
அந்த தக்காளி கொஞ்சம் வெட்டி போட்டு போங்க.
அடுத்து மட்டனுக்குள்ள மசாலாலாம் எடுத்து போட ஆரம்பிச்சாச்சு. ஜம்முன்னு இருக்கு கைஸ். மனமே அப்படி தூக்கு. ரொம்ப எல்லாம் பறிச்சுட்டு வரலையோ? எங்க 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 நீக்கு ஜம்முன்னு மணக்கு கைஸ். கைஸ் சரியான ஃபன் ஆட்லாம் நடந்துட்டு இருக்கு. இங்க ஒரு அண்ணன் படுத்து உறங்கியாச்சு. மட்டன் சரியான ஜம்முன்னு இருக்கு கைஸ் பார்க்கறதுக்கு. கைஸ் கிட்டத்தட்ட இப்போ மட்டன் கிரேவி முடிக்க போகிறோம்.
ரொம்ப
முடிஞ்சிச்சு. ரொம்ப இல்லைங்க ஆகாசு. அலாஜா ரொம்ப எங்க? ரொம்ப இல்லைங்க. என்ன இருக்கு, என்ன இருக்கு? ரொம்ப இலையை போட்டாதாங்க கைஸ் ஒரு மனம் அப்படியே தூக்கம். இப்போ இதுக்குள்ள நம்ம சேனக்கிழங்கு எடுத்து போட்டுட்டு இருக்கோம்.
சும்மா கையை வச்சு பிச்சு போட்டுருக்கலாம்.
இல்லை, அது வெட்டி போடணும். அது பின்னாடி அதை போய் எடுத்துரு, லாஸ்ட் இருக்குது கைஸ். இதுக்குள்ள அடுத்து பார்த்தீங்கன்னா அண்டி பருப்பு தேங்காய் எல்லாம் உள்ள போட்டுட்டு இருக்கோம்.
கிட்டத்தட்ட எப்படியும் ஒரு 2 மணிக்கிட்ட ஆயிடும் கைஸ். இப்போ கரெக்டாக மணி 1 ஆயாச்சு. இப்படி 2 மணிக்கிட்ட ஆயிரும். ஒரு தோப்புக்குள்ள இருந்து எல்லாரும் சேர்ந்து இருந்து சமைக்கும்போது வேற லெவல் வைபாட் இருக்கு கைஸ். கிட்டத்தட்ட எல்லாம் ரெடி ஆகிட்டு இருக்கு. என்ன எவ்வளோ நேரம் ஆகும் மாஸ்டர்?
கரெக்டாக ஒரு அரை ஹாஃப் அன் ஹவரில் முடிச்சிடலாம்.
ஹாஃப் அன் ஹவரில் முடிஞ்சிருமா? முட்டை இப்போ கொதி கொதிச்சிட்டு இருக்கு கைஸ். அடுத்து இதான் ஆனக்கறி. ஓகேலா கைஸ்? இங்கே பார்த்தீங்கன்னா நாங்கள் முட்டையை உடச்சி யாருக்கும் தெரியாமல் சாப்பிட்டுட்டு இருக்கோம். சரி, ஒன்றும் இல்லை, அது அப்படியே நடக்கும். பார்த்து தட்டா பத்தில. ம் ம் ஆடா, இது முழு முட்டையை புட்டி. ஆ ஜம்முன்னு. முட்டை பாதி முட்டை உடஞ்சிட்டோம்.
10, 11, 12, 13, 14, 15, 17 இருக்கு.
பொசிஷன்லாம் இல்லை.
எடுத்த முனை ஜம்முன்னு அண்ணன் முட்டை உடையில கொஞ்சம் ஃபெசிலிட்டி நினைங்க
வீட்டில் அண்ணி வந்து வீட்டில் இப்படி தான் உடான்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. அதான் அங்கிள் இங்கே வந்து அப்படி உடைக்காரு.
கைஸ். முட்டைக்கு பாருங்க கைஸ், எல்லாரும் சண்டை போட்டு சாப்பிடுவாங்க கைஸ். கைஸ் எல்லாரும் சாப்பிட இருந்தாச்சு கைஸ். எல்லாம் விளம்பிட்டு இருக்கோம். அடிலா தூக்குடா. இலையெல்லாம் போட்டாச்சு. நல்லா சுத்திரலா. தண்டு வேண்டாம், தண்டாக வேண்டாம். எல்லாரும் உட்கார்ந்தாச்சு. வாழையில கொடுத்தது. என்ன சமையல் முடிஞ்சா எப்படின்னு உடல்லாம் பார்க்கறதுக்கே ஒரு மாதிரி தீ பறந்து இதுல எல்லாம் இருக்கு.
முடிஞ்சு கூட.
அடுத்த எல்லாத்துக்கும் மட்டன் வைக்க ஆரம்பிச்சாச்சு கைஸ்.
எல்லாரும் தடவிட்டு தான் இருக்கும். சரி, ஓரளவு சாப்பிட்ருக்கோம். வெட்டி மூஞ்சிடா கைஸ். ஏன் சாப்பிட்டு முடிஞ்சு. ஆடு போல தான் இருப்பானா கைஸ். ஜம்முன்னு சாப்பிட்டு முடிஞ்சாச்சு. இந்த தோப்புக்குள்ள பார்த்தீங்கன்னா அப்படி காத்தோட்டமாக இருக்கு கைஸ். தோப்பு பிடிச்சிருந்தனா க்ரீன் கலர் ஹார்ட்டை கமெண்ட் பண்ணுங்க கைஸ்.